அலுவலக பணியாளர் தான். அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது நான் மக்களுக்கு நான் வந்தா இதெல்லாம் செய்வேன்னு சொல்லி கட்சி ஆரம்பிச்சாரு. போராடி அந்த முதல்வர் வேட்பாளர்ல உட்கார்ந்தாரு. ஆனா அவர் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அதை சரியா செய்யலன்றக்காண்டி அந்த கட்சி தலைமை தலைமை தலைவரையே இந்த மக்கள் தோற்கடிச்சிருக்கான். இதே நிலைதான் கேரளாவிலையும். ஆனா இந்த தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் இந்த கேவலமான அரசியல்? என் தலைவன் என் தலைவன் என்ன பண்ணாலும் நான் தலைவனுக்கு சப்போர்ட் பண்ணுன்ற ஒரு கேவலமான அரசியல். தப்பு செஞ்சா தூக்கி போடும் தூக்கி போட்டுன்ற ஒரு பய என்னைக்கு திராவிட கட்சிகளுக்கு நீங்க கொடுக்குறீங்களோ அன்னைக்குதான் இந்த தமிழ்நாடு உருப்படும். இன்னைக்கும் எழுபத்தஞ்சு வருஷம் திராவிட அரசியல்ல தமிழ்நாடு இன்னும் பின்தங்கிதான் இருக்கு. அஞ்சு ஃபைவ் ஜி நெட்வொர்க்கும் ஃபைவ் ஜி நெட்வொர்க்கும் I T company இல்லைன்னா தமிழ்நாடு இன்னும் ஜீரோ தான். மக்கள் சிந்திச்சு செயல்படுங்க. இளைஞர்கள்கிட்ட அரசியல் புரிதல் இல்லைன்றது நல்லாவே தெரியுது. ஏன்னு கேட்டா ஒரு நடிகன் அரசியலுக்கு வந்துட்டா அவன் பின்னாடி போற போக்கு இன்னும் இருக்கு. அதை மக்கள் நல்லா புரிஞ்சு நடந்துக்கணும். ஒரு திரையில ஒரு நடிகரை கொண்டாடுறது வேற, ஒரு அரசியல் தலைவன்றவன் வேற. எங்கள் அண்ணன் சீமான் சொன்ன மாதிரிதான், நம் அப்பன்றவன் நம்மளை பெத்தவனா இருக்கணும், தலைவன்றவன் நம்ம ரத்தவனா இருக்கணும். அப்பதான் நம்மளோட வலியும் வேதனையும் உனக்கு புரியும். எவனோ ஒருத்தனை நம்ம அப்பன்னு சொல்ல முடியாது. நம்ம ரத்தத்துக்கு தமிழ் சொந்தம் இல்லாதவனை நம்ம தலைவன் சொல்றதுனாலதான் இன்னைக்கு நம்ம தலைவனை இழந்த கூட்டத்தோட நிக்கிறோம். நம்ம தலைவன் தமிழனா இருந்தான்னா அவனுக்கு இந்த மண்ணோட வலி புரியும், இந்த மண்ணோட பண்பாடு தெரியும், திருவிழா எதுன்னு புரியும், நல்லதுனா எதுன்னு தெரியும், கெட்டதுனா என்னன்னு தெரியும். சிவகங்கை சிவகங்கை மண்ணோட வலி புரியும். உங்களுக்கு ஒரு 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 அதாவது நீங்க இன்னைக்கு இந்த விஷயத்தை கொண்டாடினீங்க. கொஞ்ச நாள் முன்னாடி நானும் பார்த்தேன். ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி WhatsApp status, Facebook poster Manamadurai Sivaganga Sivaganga district ஃபுல்லாவே இருந்துச்சு. என்னன்னா சிவகங்கையில மருதுபாண்டியருக்கு சிலைன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இது நம்மளுக்கு எவ்வளவு கேவலமான விஷயம். நம்ம மண்ணை ஆண்ட தலைவர்களுக்கு இத்தனை வருஷம் கழிச்சு சட்டசபையில போராட்டி சிவகங்கை கலெக்டர் ஆபீஸ் முற்றுகையிட்டு இவ்வளவு பண்ணி நம்மளோட தலைவர்களுக்கு நம்ம செலவழிக்க வேண்டிய கேவலமான சூழ்நிலை இருக்கும். ஆனா திமுக ஆட்சிக்கு வந்து இந்த அஞ்சு வருஷத்துல கருணாநிதிக்கு எத்தனை செலவு வச்சிருச்சு தெரியுமா? மதுரையில எத்தனை சிலை, திருச்சியில எத்தனை சிலை, சென்னையில எத்தனை சிலை, எந்த முக்குக்கு போனாலும் குக்கிராமத்துல கூட கருணாநிதி சிலை இருக்கு. ஆனா இந்த மண்ணை போராடி மீட்டு வெள்ளையனிடம் இருந்து அடிபட்டு தன் உயிரை போராட்டம் இல்ல மாமன்னர் மருதுவர்களுக்கு ஒரு சிலை வைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஏன் நமக்கு தலைவனா இருக்கவன் இந்த ரத்தத்தை சொந்தம் இல்ல. சிவகங்கை ஆண்டது யாருன்னு தெரியாது. ஏன் சிவகங்கைக்கு மருது இருவர்கள் வந்தாங்கன்னு தெரியாது.
அவனுக்கு இதோட வழி புரியல. வழி புரிஞ்சாதான் அவன் தலைவனா இருக்க முடியும். அவங்க அப்ப அதான் சொன்னல, ரத்தவனா இருக்கணும். நம்மளோட தலைவன் நமக்கு ரத்தவனா இருக்கணும். அவங்க அப்பாவோட ரத்தன்றனால முக்குக்கு முக்கு செலவு வச்சாப்ல கருணாநிதிக்கு. முக்குக்கு முக்கு செலவு வச்சார்ல. எல்லா நூலகம், எந்த பஸ் ஸ்டாண்டு திறந்தாலும் சரி, எதுக்கு எடுத்தாலும் கருணாநிதி நூற்றாண்டு விழா, கருணாநிதி நூற்றாண்டு விழா. என்ன கருணாநிதி நூற்றாண்டு விழா? ஐயா நல்ல கண்ணு இன்னும் உயிரோட இருக்காரு. சுதந்திரத்துக்காண்டி போராடி மீசையில சுட்டு அவர்கிட்ட சுதந்திரத்துக்கு போராடினாங்க. அவர் பேரை வச்சு முடிஞ்சா? அதே வயசுல இருந்த அதே வயசுல இருந்த கருணாநிதி என்ன பண்ணாரு? எத்தனை காம புத்தகங்கள் எழுதியிருக்காரு தெரியுமா கருணாநிதி? அதே வயசுல அவருக்கு நூற்றாண்டு விழா, முக்குக்கு முக்கு பேருந்து நிலையத்துக்கு பூரா அவர் பேரு. என்ன அஞ்சு முறை அஞ்சு முறை தமிழ்நாட்டை ஆண்ட சிஎம். என்ன ஆச்சு தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ஓராம் நூற்றாண்டு இந்தியா வரல பொருளாதாரத்துல முன்னேறிக்கிட்டு இருக்கான். தமிழ்நாட்டு தான் இங்க சொல்றான், தமிழ்நாடு முதல்வர் மாதிரி சிறந்த முதல்வர் என்றான், நம்பர் ஒன் முதல்வர் என்றான். இந்த இருக்கு மானாமதுரையில இருந்து வெறும் அஞ்சு கிலோமீட்டர் கூட இல்ல, கிளங்காட்டூர் வளநாடு கிளங்காட்டூர் வழியா நரிக்கூடி போறதுக்கு பஸ் போக முடியாத அளவுக்கு ரோடு போட முடியல. அக்கா தமிழரசிக்கு எத்தனை கடிதம், எத்தனை கடிதம் அவங்க எம்எல்ஏ ஆபீஸ்ல, அவங்களுக்கு பேஸ்புக்ல, ட்விட்டர்ல, வாட்ஸ்அப்ல எத்தனை தகவல் சொல்லியிருக்கோம் தெரியுமா? இப்பதான் ரோடே போறாங்க. ஆட்சி முடியும் போது நீங்க வளர்ச்சி பாதையா? திமுக வளர்ச்சியை நோக்கி தமிழ்நாட்டை கொண்டு போதா? இல்ல இதுதான் கலைஞர் நூற்றாண்டு நூற்றாண்டுக்கு சாதனையா? என்ன உங்களோட சாதனை? வேதனை. மக்கள் புரிஞ்சு நடக்காத வரைக்கும் தமிழ்நாடு மட்டும் இல்ல, அண்டை மாநிலங்கள்லாம் நம்மளை பார்த்து சிரிக்கிற நிலைமை வந்துடும் கூடிய சீக்கிரத்துல. இந்தியா கூட்டணி நாங்கள் வந்தால் மொத்த இந்தியாவையும் திருப்பி போடுவோம் சொல்லிச்சு. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா பக்கத்து டிஸ்ட்ரிக்ட் கர்நாடகால போன முறை ஆட்சிக்கு வந்துச்சு, தண்ணி தர மாட்டேன்னு சொல்லிட்டான். தமிழ்நாட்டு முதல்வரோட பொம்மை ஸ்டாலின் இருக்கார்ல, அவரோட பொம்மை உருவ பொம்மைய கர்நாடகால எரிச்சாங்க. இதே இந்தியா கூட்டணி தான், காங்கிரஸ் கட்சி தான். இங்க இருக்க திமுக காரன் யாரா கேட்க முடிச்சா? அப்பையும் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் கேட்டாரு. ஆயிரம் ரெண்டாயிரம் இருந்தாலும் அவர் எங்களோட முதல்வர், எங்களோட முதல்வரை பொம்மையை நீங்க எரிக்கிறத நாங்க ஒத்துக்க முடியாது கண்டன அறிக்கை விட்டது எங்க அண்ணன் சீமான் தான்.
நேர இன்மையின் காரணமாக என் உரையை முறைத்துக் கொள்கிறேன். இன்னொரு முறை இந்த சிப்காடுல கூட்டம் நடக்கும்போது நாங்கள் ஒரு பெரும் திரளாகவும் பொதுக்கூட்டமாகவும் இந்த இடத்துல நடத்த முன்னெச்சரிக்கை ஏற்பாடு செய்துள்ளோம். உறவுகள் அனைவரும், சிப்காடு பொதுமக்கள் மற்றும் சுற்று வட்டார கிராம மக்கள் அனைவரும் இனி வருங்காலங்களாவது நம் தலைமுறைக்கான அரசியலையும் தலைமுறைக்கான பூமியையும் இந்த மக்கள் மண்ணையும் விட்டு செல்ல ஒரு நல்ல தூய அரசியலை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று கேட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு எனது உரையை முறைத்துக் கொள்கிறேன். நாம் தமிழர். இந்த கொள்கை விளக்க தெருமுனை கூட்டத்தை ஏற்பாடு செய்த மற்றும் குருந்தங்குளம் பகுதியைச் சேர்ந்த கிழக்கு ஒன்றிய நிர்வாகி ராணுவ முன்னாள் ராணுவ வீரர் அண்ணன் பிரபாகரன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
இந்த கொள்கை விளக்க தெருமுனை கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனைவருக்கும் மற்றும் இங்கே நாம் தமிழர் கட்சி கூட்டத்தை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களாகிய உங்களுக்கும் எனது மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு முன்னாடி பேசினவங்க எல்லாருமே விவரமா நாம் தமிழர் கட்சியோட கொள்கையை எடுத்து சொல்லியிருக்காங்க. அதை நீங்களும் புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தமிழ்நாட்டில் கடந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக ஆட்சி செய்யக்கூடிய திராவிட கட்சிகள், அது அதிமுகவாக இருந்தாலும் சரி திமுகவாக இருந்தாலும் சரி, கொள்கைனா என்னன்னே தெரியாம அந்த தலைவர்கள் இப்ப திமுக அப்படின்ற ஒரு கட்சி ஆதி காலத்துல உருவாக்கப்பட்டதுன்னா அதுக்குன்னு ஒரு கொள்கை இருந்திருக்கும். இப்ப அந்த க அந்த கொள்கை பிடிக்காம தான் எம்ஜிஆர் என்பவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு புதிய கட்சியை புது கொள்கையோட உருவாக்கியிருக்காரு.
திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி திராவிட கழகம் அப்படின்னு பெரியார் ஈவேரா ஈரோட்டை சேர்ந்த வே ராமசாமி என்பவர் திராவிட கழகம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை நடத்திட்டு வர்றாரு. அதுல அறிஞர் அண்ணா ஈவேராவோட கொள்கைய கொள்கையால் ஈர்க்கப்பட்டு அறிஞர் அண்ணா மு கருணாநிதி அவர்கள்லாம் அந்த இயக்கத்துல பயணிக்கிறாங்க. ஒரு காலகட்டத்துல பெரியாரையே எதிர்த்து இந்த கொள்கையில எங்களுக்கு சமரசம் இல்லை அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்றத அறிஞர் அண்ணா ஆரம்பிக்கிறாரு. நல்லா கேட்டுக்கோங்க, திராவிட கழகம் அப்படின்ற ஒரு இயக்கத்துல பயணிச்சு அந்த கொள்கை சரியில்லை அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை துவங்குறாங்க. இப்படித்தான் எங்களை மாதிரி போராடி இன்னைக்கு சொல்றாங்கல்ல திரள் நிதி அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அறிஞர் அண்ணா, மு கருணாநிதி அவங்கெல்லாம் திரள் நிதி வசூல் பண்ணி இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்தாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு கொள்கை இருந்துருச்சு அறிஞர் அண்ணாவுக்கு. அப்ப தமிழ்நாட்டு மக்கள் சிந்திச்சு, அன்னைக்கு உள்ள மக்கள் சிந்தி, இன்னைக்கே நம்ம சிந்திக்க மாட்டோம், அன்னைக்கு உள்ள மக்கள் சரி இவங்களாவது தமிழ்நாட்டுக்கு நல்ல ஒரு ஆட்சியை கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அறிஞர் அண்ணாவுக்கு ஓட்டு போட்டு முதல்வராக தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுத்து தமிழ்நாட்டை நல்லபடியா வழிநடத்திட்டு வர்றாரு. அறிஞர் அண்ணாவுக்கு பிறகு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு குடும்ப கட்சியா மாறுது. அறிஞர் அண்ணா வழிவகுத்த கொள்கையவே சுத்தமா மண்ணுல போட்டு மிதிச்சு இது ஒரு ஒரு குடும்ப கட்சியா அவங்களுக்குன்னு ஒரு கொள்கையை வளர்த்துக்கிட்டு இப்ப தமிழ்நாட்டையே சூறையாடக்கூடிய நிலைமைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இயற்கை வளத்தை பூரா சுரண்டி வித்துட்டாங்க. ஆத்துல மண்ணு கிடையாது. இங்கிட்டு கன்னியாகுமரி சைடு போயிட்டோம்னா இருக்க மலை எல்லாத்தையும் வெட்டி கேரளாவுக்கு கடத்துறாங்க. இயற்கை வளங்கள் எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க. அவங்க அவங்க அன்னைக்கு இன்னைக்கு உள்ள எம்பி, மந்திரி, எம்எல்ஏ அவங்களுக்கு கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்கும். இது பொதுமக்களாகிய உங்களுக்கே நல்லா தெரியும். காரணம் என்னன்னா, கனிம வளங்களை சுத்தமா கொள்ளையடிச்சு அவங்க அவங்களோட பரம்பரை வாழணும் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு உள்ள ஆட்சியாளர்கள் அதிகாரத்திலையும் இருக்காங்க. நம்மளும் தெரியாதனமா ஓட்டு போட்டு நம்ம ஏமாந்துகிட்டு இருக்கோம். இத்தனை அறுபது வருஷமா நம்ம ஏமாந்துதான் இந்த ஆதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல உள்ள மந்திரிகளாகட்டும் எம்எல்ஏ ஆகட்டும், இல்ல இன்னைக்கு ஆண்டு இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த மந்திரிகளை எம்எல்ஏவோ இவங்களை நம்ம வந்து முட்டாள்தனமா தான் தேர்ந்தெடுத்து வச்சிருக்கோம். இன்னைக்கு நம்ம ஊர்ல ஒரு சாலை வசதி கிடையாது, குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது, தெருவிளக்கு கிடையாது. நல்ல ஒரு ஆட்சியாளர்கள், நல்ல ஒரு தமிழனை தேர்ந்தெடுத்திருந்தோம்னா நம்மளோட விஷயம் என்ன, நம்மளோட வழி என்ன அப்படின்றத அவன் உணர்ந்து அவன் நம்ம குக்கிராமங்களுக்கும் எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்திருப்பான். ஆனா இவங்க தன்னோட குடும்பம் மட்டும் வாழ்ந்தா போதும், இவங்களுக்குன்னு ஒரு கொள்கையை நிகழ் உருவாக்கிக்கிட்டு இவங்களுக்கு தேவையான ஆட்களை, ஏன் உனக்கு இப்ப எம்எல்ஏ சீட்டு வேணுமா, வா எனக்கு ஒரு கோடி ஒரு கோடி கொடுத்தா உனக்கு எம்எல்ஏ சீட்டு. யாரு என்ன நல்லவனா கெட்டவனா எதையும் பாக்குறது கிடையாது. இவங்க கோடி கணக்கில் கொட்டுவாங்க சீட்டு வாங்குறதுக்கு மட்டுமே. அப்ப அந்த அளவுக்கு காசை கொண்டு போய் கொடுத்து நம்மளும் சரி அந்த காலத்திலே நம்ம வந்து ஏடிஎம்கே, நாங்க அந்த காலத்திலே டிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு உதயசூரனையும் ரெட்டலையும் பார்த்து கண்மூடித்தனமா ஓட்டு போட்டு வந்துருவோம். ஆனா நம்ம தொகுதியை சேர்ந்த எம்எல்ஏவோ இல்ல மந்திரியோ இல்ல எம்பியோ இந்த எலெக்ஷன் டைம் எலெக்ஷன் டயத்தை தவிர மற்ற டயத்துல நம்ம ஊரை போயிட்டு வருவாங்களா அப்படின்னா இன்னைக்கு எழுதி நீங்க பொதுமக்கள் சிந்திச்சு பார்க்கணும். யாராவது ஒரு ஆள் நம்ம ஊரை போயிட்டு ஓட்டு கேட்ட வந்த தாண்டி வேற என்னைக்காவது நம்ம ஊருக்கு நன்றி சொல்றதுக்காவது வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காவது ஒரு நாள் சிந்திச்சு பார்த்திருக்கோமா? நம்ம சிந்திச்சு பார்க்கறதே கிடையாது. நம்ம கண்ணை மூடிட்டு ஓட்டு போட்டுருவோம். நமக்கு தெரிஞ்சது தமிழ்நாட்டுல ரெண்டே கட்சி தான். எம்எல்ஏ எலெக்ஷன் வந்துருச்சுன்னா D M K, A D M K. M P election, பாராளுமன்ற எலெக்ஷன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் காங்கிரஸ், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் பிஜேபி. இந்த ரெண்டு கட்சியை தவிர நமக்கு வேற எந்த கட்சியும் தெரியாது. காங்கிரஸை விட தமிழ்நாட்டுக்கு ஒரு இன துரோகத்தை செஞ்ச கட்சி வேற எந்த கட்சியுமே கிடையாது. பக்கத்துல உள்ள ஸ்ரீலங்கா, இலங்கையில நம்ம தமிழ்நாட்டுக்காரவங்க அவங்கள கொண்டு கொன்று குவிச்சாங்க. அதுக்கு துணை போனது காங்கிரஸ் தான். அவங்கள கொல்ல சொன்னதே காங்கிரஸ் தான். அன்னைக்கு கூட்டணி கட்சியா இருந்தது திமுக. நம்மளும் அதை மறந்துட்டு இன்னைக்கு வந்து ஓட்டு போட்டு அவங்களையும் ஆட்சி அதிகாரத்துல உட்கார வச்சிருக்கோம். ஏன் இதே நிலைமை நமக்கு வராதுன்னு சொல்லிட்டு என்ன நிச்சயம் சொல்லுங்க? கொஞ்சம் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இதே நிலைமை தமிழ்நாட்டுல நமக்கு வராதா? பக்கத்து நாட்டுல இலங்கையில நடந்தது தமிழர்களுக்கு இந்தியாவுல வராதா அப்படின்றத என்னைக்காவது ஒரு நாள் சிந்திச்சு பார்த்திருப்போமா?
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கொன்று குவிக்கிற அன்னைக்கு இன்னைக்கு இங்க உட்கார்ந்துருக்கவங்க எல்லாரும் மனசுலையும் தோணிருக்கோம், ஐயோ இப்படி கொன்று குவிக்கிறாங்களே நம்ம தமிழ்நாட்டுக்காரங்கள இப்படி அழிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் துடிச்சிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு எத்தனை வருஷம் ஆகி போச்சு? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆயிருச்சு. ஆனா அது எல்லாத்தையுமே நம்ம மறந்துட்டோம். நம்ம கண்ணை மூடிட்டு ஓட்டு போடுறது டிஎம்கே ஏடிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுறது. முதல்ல சிந்திச்சு வாக்களிங்க. நமக்காக நம்ம உரிமையை வந்து யாரு பேசுறான், நம்ம இயற்கையை பாதுகாக்கிறதுக்கு, நம்ம ஊர் பிரச்சனையை பாதுகாக்கிறதுக்கு யாரு துடிச்சுக்கிட்டு இருக்கா? இன்னைக்கு டிஎம்கே ஆட்சியில இருக்கு. ஆட்சி அதிகாரத்துல ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உட்கார்ந்துருக்காங்க. இவங்க எதிர்கட்சியா இருக்கப்ப ஏதாவது ஒரு போராட்டத்தை நடத்தினாங்களா? சட்டப்பேரவையில இருந்து சும்மா வெளியே வெளியே வந்துருவாங்க. மக்கள் பிரச்சனையை எதையும் கையெடு கையெடுத்ததே கிடையாது. அதே மாதிரி அதிமுக ஏ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்காரு. மக்கள் பிரச்சனையை ஏதாவது ஒரு பிரச்சனைய பேசியிருக்காரா? இல்ல போராட்டம் அறிவிச்சிருக்காரா? இல்ல போராடி இருக்காங்களா? பரந்தூர் விமான விமான நிலையம் ஐயாயிரம் ஏக்கரை விவசாயிகள்ட்ட இருந்து புடுங்குறாங்க. அதுக்கு போராடுறது நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் தான். எட்டு வழிச்சாலை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு போராடினதும் சீமான் அவர்கள் தான். இங்க பக்கத்துல இருக்க மேலூர்ல அரிட்டாப்பட்டி அந்த ஏரியாவுல கனிம வளங்களை சுரண்டுவாங்க, இது மக்களுக்கு பேராபத்து அப்படின்னு சொல்லிட்டு மக்களை திரட்டி போராட்டம் நடத்தணும் சீமான் அண்ணன் தான். பீச்சில் செலவு வச்சிருக்காங்க. இது தேவையா அவங்களுக்கு? அவங்க ஒரு ஆள் தான் தமிழ்நாட்டில் வந்து நல்லா பண்ணாங்களா? இதுல பேனா செலவு வேற. அவங்க ஒரு ஆள் மட்டும்தான் பேனா எழுதுனது, தமிழ்நாட்டை வந்து சீர்திருத்த ஆக்குனதே வந்து அந்த ஒரு பேனா மட்டும்தான் அப்படின்றதுக்காக பேனா செலவு வைக்கிறாங்க எண்பத்தி ரெண்டு கோடிக்கு. அந்த பேனா சிலையை கூட நீ வையி நான் வந்து உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டின பேசினதுக்கு அப்புறம் அந்த பேச்சையே எடுக்கிற கைவிட்டாங்க. இல்லாட்டினா அதையும் வச்சிருப்பாங்க. தமிழ்நாட்டில் சுதந்திரத்துக்காக போராடிய எண்ணற்ற தலைவர்கள் அவங்கள ஃபுல்லாமே நம்ம மறந்துட்டோம். ஆனா இன்னைக்கு இன்னொரு ஒரு நம்ம தலைமுறையை விட்டுருங்க, அடுத்த தலைமுறை யோசிப்பாங்க. வீதி வீதிக்கு சிலை இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு ஆண்டு இருக்கக்கூடிய திராவிட கட்சி தலைவர்களோட சிலையும் இருக்கு, அன் இதுக்கு முன்னாடி ஆண்ட ஆண்ட அதிமுகவோட தலைவர் சிலையும் இருக்கு. ஆனா அடுத்த ஜெனரேஷன் என்ன யோசிப்பாங்க தெரியுமா? இவங்க தான் தமிழ்நாட்டுக்கு வந்து சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தாங்க, இந்தியாவுக்கே சுதந்திரத்தை வாங்கி கொடுக்கல இவங்களும் ஒருத்தவங்க அப்படின்னு நினைச்சிருவாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது, இவங்க ஆட்சியில இருந்து பல ஆயிரக்கணக்கான கோடியை சுரண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாது. இவங்க என்ன புது வரலாறை திணிக்கிறாங்க.
எண்ணற்ற தலைவர்கள் தமிழ்நாட்டுல சுதந்திரத்துக்காக போராடிய தலைவர்களோட சிலையே கிடையாது. இவங்களோட சிலை தான் முக்குக்கு முக்கு இருக்கு. இந்த தம்பி அருண் சொன்ன மாதிரி மருதுபாண்டியர் சிலைய இந்த சிவகங்கை ஆண்ட மருதுபாண்டியர்களோட சிலைய சிவகங்கையில வைக்கிறதுக்கு எண்ணற்ற போராட்டங்கள். இப்ப மருதுபாண்டியரை வந்து ஒரு ஜாதி தலைவராகவே உருவாக்கிட்டாங்க. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் ஜாதி தலைவராக உருவாக்கிட்டாங்க. ஆனா அவங்க ஐயா மருதுபாண்டியர் அவர்கள் அந்த காலத்துல ஜாதி பாகுபாடின்றி நம்ம நாடு சிவகங்கை இந்த நாட்டை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போராடினாருடைய. இதை வந்து தவறா எடுத்துக்கிறாங்க. இது இது வந்து சேர்வாரனுக்குரிய நாடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போராடல, இல்ல தேவனுக்குரிய நாடு அப்படின்னு சொல்லிட்டு போராடல. பள்ளர் பறையர் இங்க வந்து இருக்கக்கூடாது, நம்ம தான் ஆளணும் அப்படின்றதுக்காக போராடல. இந்தியாவோட சுதந்திரத்துக்காக சிவகங்கை மண்ணு நம்ம மண்ணு அப்படின்றதுக்காக தான் போராடினாரு. அவரை வந்து இன்னைக்கு வந்து ஜாதி தலைவரை உருவாக்கி, ஏன்னா அது வந்து அகமுடையார் அவர்களுக்கு மட்டுமே அவர் தலைவர் அப்படின்ற ஒரு நிலைமையை உருவாக்கிட்டாங்க. இதை உருவாக்குனது வந்து திராவிட கட்சிகள் தான், அரசியல்வாதிகள் தான். குறிப்பா சொல்ல போனோம்னா அரசியல்வாதிகள் தான். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அன்னைக்கு சுதந்திரத்துக்காக போராடினாரு, ஜெயில இருந்தாரு. அன்னைக்கு அவர் என்னைக்குமே வந்து அவர் ஜாதியா அதாவது மறவர் சமூகத்துக்காகவோ இல்ல தேவர் சமூகத்துக்காகவோ இல்ல சேர்வார் சமூகத்துக்காகவோ அகமுடையார்களுக்காகவோ அவர் வந்து குரல் கொடுக்கல. எல்லா மக்களுக்காகவும் தான் குரல் கொடுத்தாரு. சொல்ல போனா அவரோட சொந்த சொத்தையே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எழுதி வச்சிருக்காரு. ஆனா அவர் இன்னைக்கு வந்து ஒரு ஜாதி தலைவர், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட ஜாதி தலைவர் அப்படின்னு தான் பெரும்பாலான இன்னைக்கு இருக்க பிள்ளைகளுக்கு தெரியும். அவர் சுதந்திரத்துக்காக போராடினாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் அடுத்த ஜெனரேஷனுக்கு தெரியாது. ஐயா காமராஜர் அவர்களும் அப்படித்தான், அவரையும் ஒரு ஜாதி தலைவராக உருவாக்கி விட்டாங்க. வீரன் அழகு முத்துக்கோன் இருந்தாரு, அவரும் சுதந்திரத்துக்காக தான் போராடினாரு, அவரையும் ஒரு ஜாதி தலைவராக உருவாக்கிட்டாங்க. இப்படி நம்ம மனசுல ஜாதின்ற ஒரு விதைய விதைச்சு விட்டது இந்த அரசியல்வாதிகள் தான். அவங்களோட சுயலாபத்துக்காக மக்களை ஜாதினால தூண்டி விடுவோம், மதத்தினால தூண்டி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி விட்டு நம்மளை வந்து முட்டாளாக்கி அவங்க வந்து குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இது பொதுமக்களாகிய நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஜாதினால முதல்ல ஜாதி இன்னைக்கு எலெக்ஷன் வந்துச்சுன்னா ரெண்டு ஊர் பிரிஞ்சு கிடக்கு. இது எல்லா கிராமத்துலயுமே நடக்குது. அதுல ஒரு குரூப் என்ன பண்ணிடுவாங்கன்னா, இவங்க நம்ம சாதிக்காரங்க, இவங்க நம்ம சாதிக்காரங்க. இது மேக்சிமம் பாருங்க, கிராமம்னா ஜாதியால தான் பிளவுபட்டு கிடைக்க ஒழிய இதை உருவாக்குனது அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காவது ஒரு நாள் நம்ம சிந்திச்சிருக்கோமா? நம்ம என்னைக்குமே சிந்திச்சு பார்த்தது கிடையாது. ஆகவே நேரம் குறைவாக இருக்கும் காரணத்தால் இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்கு. ஆனா இப்ப நேரம் நேரம் வந்து மிக குறைவா இருக்கு. பொதுமக்களாகிய நாம ஜாதியினாலேயோ மதத்தினாலேயோ பிளவுபட்டு கிடக்காம தமிழர்கள் அப்படின்னு அப்படின்னு ஒன்று கூடி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை ஆதரித்து தங்களது பொன்னான வாக்குகளை செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு இத்துடன் எனது உரையை முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.